ஏங்க, நம்ம கிறிஷோட கல்யாணத்தை பற்றி பேச்சே எடுக்க மாட்டீங்க. அந்த பிள்ளைக்கு பூ வச்சுட்டு வந்து எத்தனை மாதம் ஆகுது, இன்ன வரைக்கும் நிச்சயதார்த்தத்தை பற்றி கூட பேசல நம்ம.
ஐயோ மகா, அதை பத்தி நானே பேசலாம்னு நினச்சேம்மா, அதுக்குள்ளே நீயே ஆரம்பிச்சிட்ட. எனக்கே 2 நாளா அதே யோசனையாக தான் இருக்கு.
அதுதாங்க, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தடுத்து எல்லாம் நடக்கணும்ல, நிச்சயதார்த்தம், கல்யாணம், இன்னும் எவ்வளவோ இருக்குங்க. சட்டு புட்டுன்னு கிறிஷுக்கு கல்யாணம் பண்ணி அமிச்சாதான் சஞ்சுக்கும் வரன் தேட முடியும்.
எல்லார் வீட்லயும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பையனுக்கு பண்ணுவாங்க. நம்ம தான் தலைக்கீழ பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்தையும்.
பின்ன என்னங்க பண்ணுறது? 3 அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி 3 அண்ணிங்க வரணும், அவங்க கூட நான் ஹாப்பியாக கொஞ்ச நாள் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம்னு அவள் சொல்லிட்டா. இதுக்கப்புறமும் அவளை போய் கன்வின்ஸ் பண்ணுறதுல ஒரு அர்த்தமும் இல்லைங்க.
சரிம்மா, அதை விடு. அவ சின்ன குழந்தை, கல்யாணம் பண்ணி வச்சாலும் குடும்பம் நடத்துற அளவுக்கு அவளுக்கு மெச்சூரிட்டி இருக்கான்னு எனக்கும் தெரியல. நம்ம கிறிஷோட கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம். நீ என்ன பண்ற, அவங்க வீட்டுல போய் அந்த அச்சுவோட ஜாதகத்தை வாங்கிட்டு வந்துருமா.
ஏங்க, பூ வச்சதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கே நான் போகல. இப்போ ஜாதகம் கேட்க போக எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சம்மந்தி வீடு தானே, போயிட்டு வா போ.
இல்லைங்க, அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஒரு நிமிஷம் இருங்க. அனிதா, அம்மா அனிதா. அத்தை சொல்லுங்க. அனிதாம்மா, ஒரு சின்ன வேலை, அத்தைக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுமா. என்ன அத்தை சொல்லுங்க, காஃபி ஏதாவது வேணுமா? அதெல்லாம் இல்லடாமா, நம்ம கிறிஷோட நிச்சயதார்த்தத்தை பற்றி பேசிட்டு இருந்தோமா. வாவ், சூப்பர் அத்தை. இதை தான் நான் இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்களா இந்த நல்ல விஷயத்த சொல்லுவீங்க சொல்லுவீங்கன்னு நினச்சா நீங்கள் சொல்கிற மாதிரியே இல்லை. நானா இன்னும் 2-3 நாளாக கேட்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களா சொல்லிட்டீங்க. சரிங்க அத்தை, இப்போ நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைம்மா, நான் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. திடீர்னு போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் நீ என்ன பண்ணுற, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அச்சுவோட ஜாதகத்தை கொஞ்சம் வாங்கிட்டு வாம்மா. அத்தை, இன்னுமா அத்தை ஜாதகம் அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க?
அனிதா.
சொல்லுங்க மாமா.
இதெல்லாம் ஒரு சாங்கியம்மா, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கெல்லாம் இதுல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியல, ஆனா எனக்கு இருக்குமா.
ஐயோ மாமா, நான் எதுவும் தப்பாக சொல்லலை, சும்மா சொன்னேன்.
நான் ஒன்றும் தப்பா நினைச்சுக்கலமா.
சரிம்மா, நீ இன்னைக்கு ஈவினிங்கு இல்லை இல்லை வேணாம், நாளைக்கு காலையிலே ஜாதகத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துறியா? ஆ சரிங்க அத்தை, நான் எதுக்கோ அச்சுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிம்மா, ரெடியாக எடுத்து வைக்க சொல்லு. நாளைக்கு காலையில் நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நானும் மாமாவும் நாளைக்கு மதியம் போய் பார்த்துட்டு வந்துடுறோம். சரிங்க அத்தை, கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். நினச்சி பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது கல்யாணம் நம்ம கிறிஷிக்கு. நம்ம வீடே சந்தோஷத்தில் இருக்க போகுது.
கவிதா, மா கவிதா.
வந்துட்டேன் வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். என்னங்க, என்ன வேணும்?
ஏம்மா, நான் எவ்வளோ நேரமா கத்திட்டு இருக்கேன், இப்போ வந்து கூலா என்ன வேணும்னு கேட்குற?
எங்க கிச்சனில் இருந்தேங்க. கிச்சனில் நிறைய வேலை இருக்குது. ஒரு நாளைக்கு கிச்சனில் நின்று சமைச்சு பாருங்க, அப்போ தெரியும்.
ஐயோ ஐயோ, தெரியாம சொல்லிட்டேன். சரி சரி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனால தான் கூப்பிட்டேன்.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லணும்?
வேற ஒன்றும் இல்லைம்மா, நம்ம அச்சுவோட கல்யாணத்தை பத்தி தான்.
என்னது, கல்யாணத்தை பத்தியா?
சித்தப்பா. வாமா வா, சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேன் சித்தப்பா. ஆமா, ஏதோ கல்யாணம் கல்யாணம்னு பேசின மாதிரி காதுல விழுந்தது.
அது ஒன்றும் இல்லடாமா, எல்லாம் நம்ம அச்சு கல்யாணத்தை பத்தி தான்.
அப்படியா, சரி சரி, நீங்க பேசுங்க சித்தப்பா. நான் வேணா போகட்டுமா?
இல்லம்மா, இங்கே இருடா, இதுல என்ன இருக்கு? சரி கவிதாமா.
ஆ சொல்லுங்க.
நாளைக்கு காலையில சம்மந்தி அம்மா வீட்ல இருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்க. அவங்க கிட்ட அச்சுவோட ஜாதகத்தை கொடுத்து அனுப்பு. அவங்க ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. நிச்சயதார்த்த தேதி நம்ம தான் குறிக்கணும், பரவாயில்ல, அவங்களே குறிச்சிட்டு வரட்டும்.
ஏங்க, இந்த காலத்தில் போய் ஜாதகம் அது இதுன்னு?
இல்லம்மா, சம்மந்திக்கு இதுல ரொம்ப நம்பிக்கை இருக்குதான், அதனால தான் ஜாதகம் பார்த்தே ஆகணும்னு நினைக்கிறாரு.
அப்படி பார்த்தா அந்த வீட்டில் அவந்திகா இருக்கால, அவளுக்கெல்லாம் என்னங்க ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க? அவங்க ரெண்டு பேரும் இப்போ நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
இங்க பாரு கவிதாம்மா, அந்த கதைலாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மள என்ன கேட்டாங்களோ அதை நம்ம கொடுத்து அனுப்பிச்சிடணும். இங்க தேவையில்லாத வார்த்தையோ வாக்குவாதமோ இருக்கவே கூடாது. நான் இப்பவே சொல்லிட்டேன், புரியுதா?
சரிங்க, அவங்க வந்து கேட்டாங்கன்னா ஜாதகத்தை கொடுத்து அனுப்புகிறேன். அப்படி நான் வீட்டில் இல்லைன்னா நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
வீட்டில் இல்லைனா வா, எங்க போவ வீட்டில் இல்லாம?
ஏங்க, மார்க்கெட்டுக்கெல்லாம் போகணும்ல காய்கறி வாங்கிட்டு வர. அந்த டைமில் அவங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நாளைக்குன்னா நாளைக்கே வந்து நிற்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதனால தான் சொல்கிறேன், ஒரு வேளை அவங்க வர டைமுக்கு நான் வீட்டில் இல்லைன்னா நம்மளோட கபோர்ட் மேலே இருக்குது பாருங்க, ஒரு மஞ்சள் கலர் பை, அதில் இருக்குது அச்சுவோட ஜாதகம், நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
சரிம்மா.
சித்தப்பா.
சொல்லுமா வைஷு.
ஒருவேளை நீங்க ரெண்டு பேர் இல்லைன்னா கூட நான் எடுத்து கொடுத்துட்றேன்.
சரிம்மா, யாராவது எடுத்து கொடுங்க. மொத்தத்தில் உங்களுக்கு ஜாதகம் போய் கையில சேரணும், அதுதான் எனக்கு தேவை.
சரிங்க சித்தப்பா, நான் கொஞ்சம் வெளியில வரைக்கும் போயிட்டு வரட்டுமா?
பார்த்து போமா, உனக்கு புது ஏரியா புது ஊரு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் சித்தப்பா. இப்போ நான் கொஞ்சம் ஷாப்பிங் போகணும், அதை தான் போயிட்டு வந்துடுறேனே.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க சித்தப்பா. ஜாதகம் கொடுக்க போறாங்களா ஜாதகம்? நானே இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நடக்க விடாம தடுக்கணும்னு பார்த்தா இவங்க அடுத்தடுத்து ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டே போறாங்க. பார்த்துட்டே இருங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணமும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. கிறிஷ் தாலி கட்ட போறது என் கழுத்துல மட்டும்தான்.
ஆண்டிக்கம்மா, அந்த பொண்ணு இங்கே எதுக்கு நம்மளை வர சொல்லிக்குதே?
மாமி, உன்ன மாதிரி தான் நானும் வந்து நிற்கிறேன். கொஞ்சம் அமைதியாக நில்லு மாமி. எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
அவந்திகா.
ஹாய் வைஷு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்கு மனசு சரியில்லை அவந்திகா.
ஏன் வைஷு, என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமாம், பெரிய ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக போகுது.
என்ன சொல்கிற?
உங்கள் வீட்டில் இருந்து அச்சுவோட ஜாதகத்தை கேட்டு உங்கள் அத்தை கால் பண்ணாங்க எங்களுக்கு.
என்ன சொல்கிற வைஷு, நீ சொல்கிறது உண்மையா?
ஏன் அவந்திகா, நீ அந்த வீட்டில் தானே இருக்க, இது கூடமா உனக்கு தெரியாது?
ப்ராமிஸாக எனக்கு தெரியாது.
ஆமாம், அந்த வீட்டில் எது நடந்தாலும் எங்ககிட்ட டமாரம் போட்டு சொல்லிட்டு தான் நடத்துவாங்க.
மாமி, நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கியா? முதல்ல உன்னை கூட்டிகிட்டு வந்ததே தப்பு. என்ன விஷயம்னு கேட்க கூட விட மாட்டேன். நீ மட்டும் தோண தோண பேசிட்டே இருக்க. நீ சொல்ல வைஷு.
காலையில் எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் பேசிகிட்டு இருந்தாங்க, அச்சுவோட ஜாதகத்தை உங்கள் அத்தை ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆள்தான் ஜாதகம் பார்க்குற லெவலில் வந்துச்சு. இதுக்கு மேலே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கல்யாணம் நடந்து சந்தோஷமா இருப்பாங்க, நம்ம பார்த்துனே இருக்க வேண்டியதான்.
மாமி, வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு மாமி. வைஷு, இப்போ என்ன பண்ணுறது நீயே சொல்லு.
என்ன பண்ணுறது, நம்ம தான் ஏதாவது பிளான் போட்டு தடுத்தாகணும்.
என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல.
பாரு அந்திக்கம்மா, எங்கள் அண்ணனுக்கு இதெல்லாம் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஒரு வேளை அவங்களுக்கு எல்லா பொத்தமும் கட்டாந்துச்சுன்னு வையே, அவங்களுக்கு கல்யாணம் நடப்போது யாராலையும் தடுக்கவே முடியாது.
மாமி, உன் வாய் இருக்கு பாரு, சரியான மாற வாய் மாமி. தயவு செஞ்சு உன் வாயை திறக்காத, வாயை மூடிட்டு இரு.
உண்மையை சொன்னா மட்டும் கோவம் வந்துடும் எங்களுக்கு. நீ ஏன் ஆன்ட்டி மேலே கோவப்படுற? அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். உங்கள் மாமாக்கு ஜாதகத்தில் நிறைய நம்பிக்கை இருக்குது, அதனால் கன்ஃபார்ம் ஜாதகம் பார்த்தே ஆகணும்னு சொன்னதா எங்கள் சித்தப்பா எங்ககிட்ட சொன்னார்.
என்ன பண்ணலாம் வைஷு?
அதுக்கு நான் ஒரு சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நீ இதை புடி.
வைஷு, இதில் என்ன இருக்கு?
ஃபஸ்ட்டு இதை புடி அவந்திகா.
கொடு.
இதில் தான் நம்ம கல்யாணத்தை நிறுத்த போகிறதுக்கான ஆயுதமே இருக்குது. ஆயுதமா? ஒருவேளை இந்த பிள்ளை எல்லாரையும் போட்டு தள்ள முடிவு பண்ணிச்சோ?
எனது இதில் இருக்கா? அப்படி என்ன பண்ண முடியும் அந்த பேக் வச்சுட்டு?
அதுக்கான ஐடியாவை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிற்கும்.
என்ன ஐடியா வைஷு?
அதுவா? செம ஐடியா, இது கண்டிப்பாக நடக்கும்.
ஆமாம் வைஷு, உண்மையாக சூப்பரான ஐடியா. கண்டிப்பாக அது நடக்கும். வைஷு, நான் கூட உன்னை என்னவோ நினச்சேன், ஆனால் உன்னோட பிரெயின் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுது. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
கல்யாணத்தை நிறுத்தது மட்டும் என்னோட குறிக்கோள் இல்லை. கிருஷ்ண நான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமாம் வைஷு, நான் உனக்கு கண்டிப்பாக கிருஷ்ண கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நான் வாழணும்னு ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கல. பட் நீ எனக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற, அந்த வாழ்க்கை உனக்காச்சும் கிடைக்கணும்.
Thanks Avantika. போலாமா?
ஆ, போலாம் வா.